கொலையுதிர் காலம் பட விழாவில் நடிகர் Radharavi அவர்கள் பேசும்போது Nayanthara அவர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய விஷயத்தை பதிவிட்டாங்க. அதுதான் சமூக வலைதளங்களில் ரொம்பவும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லணும். முன்னாடிலாம் சீதாதேவியை நடிக்கிறதுக்கு கே ஆர் விஜயா போன்ற நடிகைகளை கூப்பிட்டாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தோன்னே கும்பிடுற மாதிரி நடிகைகளும் சீதாதேவியை நடிக்கிறாங்க, பார்த்தோன்னே கூப்பிட தோன்ற நடிகைகளும் சீதாதேவியை நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே மிகப்பெரிய வேதனையை, வருத்தத்தை, கோபத்தை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். பல்வேறு பிரபலங்கள் இது குறித்து தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது குறித்து Radharavi அவர்கள் திமுக இருக்கிறதுனால திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு அதிரடியான நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க என்ன அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, நடிகர் Radharavi கழக கட்டுப்பாட்டை மீறியும் கழகத்திற்கு அவப்பெயர் ஏற்படும் வகையிலும் செயல்பட்டு வருவதால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அவர் தற்காலிகமாக திமுகவில் இருந்து நீக்கி வைக்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி திமுக பொதுச் செயலாளராகிய க அன்பழகன் அவர்கள் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியிட்டாங்க. Radharavi அவர்களை திமுக இருந்து தற்காலிகமாக நீக்கவும் செஞ்சுட்டாங்க. இது குறித்து மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பெண்ணுரிமையை முன்னிறுத்தும் திமுகவில் அங்கம் வகிக்கும் நடிகர் Radharavi அவர்களின் திரைத்துறை சார்ந்த பெண் கலைஞர்கள் குறித்த கருத்து ஏற்க இயலாது, கடும் கண்டனத்திற்குரியது. கழகத்தினர் யாவரும் கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து நடிகை Nayanthara அவர்களே ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உடனடியாக தன்னை பற்றி தவறாக பேசின Radharavi அவர்களை கட்சியிலிருந்து நீக்கின மு க ஸ்டாலின் சாருக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் Radharavi அவர்களுக்கு எதிரான பல்வேறு விஷயங்களையும் தன்னுடைய அறிக்கையில் Nayanthara அவர்கள் குறிப்பிட்டிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து இப்போ தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு அதிரடியான கருத்தை பதிவிட்டிருக்காங்க. தன்னுடைய ட்வீட்ல ஒரு சில நிமிடங்களுக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நயன்தாராவை பற்றிய விமர்சனம் கண்டிக்கத்தக்கது, அதற்காக Radharavi நீக்கம் என ஸ்டாலின் அறிவிப்பு ஒரு தேர்தல் நேரத்து நாடகம். ஏனென்றால் Radharavi என்னை பற்றி தரக்குறைவான விமர்சனங்கள் பல ஆண்டுகளாக திமுக மேடைகளில் இருந்து வந்தபோது என்ன நடவடிக்கை எடுத்து வந்தார்கள்? பெண்மையை பழிப்பது திமுகவின் வாடிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழிசை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை அன்னாள் முதல்வர் முதல் கழக பேச்சாளர் வெற்றி கொண்டான் வரை பேசிய பேச்சுக்கள் அச்சில் ஏற்ற முடியாத தரம் என்பதை நாடறியும். ஜே அவர்களை சட்டமன்றத்தின் உள்ளே அடித்து உதைத்தவர்கள் திமுகவினர். நீங்கள் செய்வது தேர்தல் காலத்து நாடகம் என்பதை மக்கள் அறிவார்கள் அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு அதிரடியான கருத்தை பதிவிட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, Nayanthara அவர்களை பற்றி Radharavi அவர்கள் தவறாக பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக அவரை கட்சியிலிருந்து நீக்கிறீங்க. ஆனால் என்னை பற்றி Radharavi அவர்கள் எத்தனையோ மேடைகளில் தவறாக பேசியிருக்காரு, அப்போல்லாம் நீங்கள் ஏன் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலை? அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வர்றது அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் இப்படி ஒரு நாடகத்தை நடத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தமிழிசை அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்காங்க. இது குறித்து பல்வேறு பிரபலங்கள் கடுமையான கண்டனங்களை தெரிவித்தாலும் பல பேர் இதை ஏற்றுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, Nayanthara அவர்கள் தனக்கு ஒரு பிரச்சனை வந்தபோது டக்குன்னு இப்படி ஒரு அறிக்கை வெளியிட்டு எல்லாருக்கும் எதிரான கருத்தெல்லாம் பதிவிடுறாங்க. ஆனால் மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதெல்லாம் அவங்க கண்டுக்கிறதே கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க.
அதே மாதிரி தான் திமுகவும் தங்களுடைய தேர்தலுக்காக தங்களுடைய சுயலாபத்துக்காக தான் இப்படி விஷயத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இது பற்றின கருத்து அப்படிங்கிறது ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய கருத்து நியாயமா? யார் மேலே நியாயம் இருக்குது, யார் தரப்பில் நியாயம் இருக்குது அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மேலும் தகவல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி எல்லா அப்டேட்ஸ் ப்ளஸ் தகவல்களையும் நீங்கள் உடனுக்குடன் பெறணும்னா மறக்காம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். பல்வேறு வீடியோக்களை தொடர்ந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம்.